Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறேன். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட ஆண்டவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தை மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். 1 ராஜாக்கள் 18வது அதிகாரம் 38வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலிலிருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது. கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளுக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, எல்லாவற்றையும் எரித்தது, எல்லாவற்றையும் தேவனுடைய அக்கினி எரித்து போட்டது என்கிற வார்த்தையை ஆண்டவர் நமக்கு தீர்க்க தரிசனமாய் ஞாபகப்படுத்துகிறார். நாம் வாசித்த இந்த வேத பகுதியை குறித்து நாம் எல்லாருக்கும் அறிந்ததே. தேவனை ஆராதிக்கிற எலியாவுக்கும் பாகாலை பின்பற்றுகிற பாகாலின் ஊழியக்காரர்களுக்கும் ஒரு பெரிய போட்டி வைக்கிறது. யாருடைய தெய்வம் உண்மையுள்ள தெய்வம்? உண்மையுள்ள தெய்வம் என்று சொன்னால் வானத்திலிருந்து அக்கினியை இறக்கி முன்னே இருக்கிற பலிபீடத்தில் இருக்கிற பலி மிருகத்தை எரித்து போட வேண்டும் என்கிற ஒரு பந்தயம், ஒரு போட்டி வைத்து அங்கே சில காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கிறது. எலியா சொல்லுகிறான், நீங்கள் அநேகம் பேராய் இருக்கிறபடியினால் நீங்கள் முதலாவது இந்த போட்டிக்கு தயாராகுங்கள் என்று சொன்னார். ஆகவே அவர்கள் முதலாவது பலி பொருளை வைத்து காலை முதல் சாயங்காலம் வரை அவர்கள் தெய்வத்தை நோக்கி கூப்பிட்டார்கள். அவர்கள் தெய்வம் அவர்களுக்கு மறு உத்தரவு கொடுக்கவில்லை என்று வேதத்தில் வாசிக்க முடியும். சாயங்காலத்திற்கு பிறகு எலியா அதே பலிமிருகத்தை அவன் வாங்கி என்னை கேட்டருளும் என்று அவன் செபித்த மாத்திரத்தில் கர்த்தரிடத்திலிருந்து ஒரு அக்கினி புறப்பட்டு எல்லாவற்றையும் எரித்து போட்டது என்று வேதத்தில் வாசிக்க முடியும். இந்த வார்த்தையை ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு தீர்க்க தரிசனமாய் ஞாபகப்படுத்துகிறார்.
இதில் அநேக மறைக்கப்பட்ட சத்தியங்களை ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். ஒன்று, நான் எப்பொழுதெல்லாம் ஜெபிக்க ஆரம்பிக்கிறேனோ அப்பொழுதெல்லாம் கர்த்தரிடத்திலிருந்து ஏதாவது ஒன்றை அவர் எனக்கு அனுப்புகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? Praise God. என்னுடைய வேதனையின் மத்தியில, என்னுடைய எதிர்பார்ப்புகளின் மத்தியில, சோத்திரம், என்னுடைய வேண்டுதல்களை எப்பொழுதெல்லாம் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துகிறேனோ அப்பொழுதெல்லாம் அவர் அவரிடத்திலிருந்து ஏதாவது ஒரு காரியத்தை அனுப்பி எனக்கு விடுதலையை தருகிறார். நான் வாசித்த இந்த பகுதியில் எலியா என்னை கேட்டருளும் என்று செபிக்க செபிக்க கர்த்தரிடத்திலிருந்து ஒரு அக்கினி புறப்பட்டு வந்தது என்று வேதத்திலே வாசிக்க முடியும். இந்த சத்தத்தை கேட்கிற ஜெபிக்கிற உங்களுக்கு இந்த வார்த்தையை தீர்க்கதரிசனமாய் ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் என்ன காரியத்திற்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் ஒரு அற்புதத்தை செய்யும்படியாய் இன்றைக்கு கர்த்தரிடத்திலிருந்து சில அக்கினி புறப்பட்டு வரும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே, ஆண்டவரே, ஒரு அக்கினி உம்மிடத்திலிருந்து புறப்பட்டு வருவதாக, நான் என்ன ஜெபத்திற்காய் எதிர்பார்த்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறேனோ அதே காரியங்களை நீர் எனக்கு செய்யும் என்கிற எதிர்பார்ப்போடு நாம் ஜெபிக்கும் பொழுது இன்றைக்கும் கர்த்தர் நமக்கு அப்படிப்பட்ட காரியங்களை நிறைவேற்ற அவர் வல்லமுள்ளவராயிருக்கிறார். வேத பகுதியில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி புறப்பட்டு அந்த பலிபீடத்தின் மேல் இருந்த எல்லாவற்றையும் எரித்து போட்டது என்று வேதத்தில் வாசிக்க முடியும். இந்த இடத்தில் பலிபீடம் என்பது என்னை குறிக்கிறது, என்னுடைய குடும்பத்தை குறிக்கிறது, என்னுடைய சபையை குறிக்கிறது. சோத்திரம், இன்றைக்கும் என்னுடைய சபையின் மேல அல்லது என்னுடைய குடும்பத்தின் மேல, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையின் மேல அந்த பலிபீடத்தின் மேல் இருந்து அநேக பொருள்களைப் போல சில காரியங்கள் என் குடும்பத்தின் மேல் இருக்கிறது. விசேஷமாய் அந்த பலிபீடத்தின் மேல என்னென்ன இருந்துச்சு அப்படின்னு சில லிஸ்ட் எலியா சொல்லுகிறார். ஒன்று, பலிபீடத்தின் மேல அடிக்கப்பட்ட ஒரு மிருகத்தினுடைய சோத்திரம், ஒரு சரீரம் அங்கே இருந்தது. ரெண்டு, அந்த மிருகத்தின் மேலே சோத்திரம் 12 கற்கள் இருந்தது என்று வேதத்தில் வாசிக்க முடியும். மூன்று, அந்த கற்களின் மேலே, அந்த வைக்கப்பட்ட மிருகத்தின் மேலே விறகுகள் அடுக்கி இருந்தது என்று வேதத்தில் வாசிக்க முடியும். நான்கு, அவைகளின் மேலே சோத்திரம் சுற்றிலும் 12 குடம் தண்ணீர் எடுத்து எலியாய் ஊற்றினார் என்று வேதத்தில் வாசிக்க முடியும். அதை மாத்திரமல்ல, அந்த பலிபீடத்தை சுற்றிலும் 2 படி தானியம் விதைக்கிற அளவிற்கு வாய்க்கால்கள் தோண்டப்பட்ட மண் இருந்தது என்று வேதத்திலே வாசிக்க முடியும். உங்க பலிபீடத்தின் மேல, உங்க வீட்டின் மேல எத்தனை கல் இருக்கு உங்களுக்கு தெரியும். என்ன பலிப்பொருள் செத்த நிலைமையில் இருக்கிறது உங்களுக்கு தெரியும்.
எந்த விறகு மேல அடிக்கப்பட்டிருக்கிறது, என்ன வியாதி இருக்கிறது உங்களுக்கு தெரியும். எது மண்ணை போல உங்களுக்கு அழுத்தத்தை கொண்டிருக்கிறது உங்களுக்கு தெரியும். எது உங்களை சுற்றிலும் உங்க மேல சோத்திரம் பாவமும் சாபமும் தண்ணீரை போல நனைத்தது என்று உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் இன்னைக்கு கொடுக்கிற நல்ல நற்செய்தியான வார்த்தை என்ன அப்படின்னா, என்னிடத்திலிருந்து ஒரு அக்கினியை அனுப்பி நான் எல்லாவற்றையும் எரித்து போடுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எலியா என்னை கேட்டருளும் என்று செபித்த மாத்திரத்திலே கர்த்தரிடத்திலிருந்து ஒரு அக்கினி புறப்பட்டு அந்த பலிபீடத்தின் மேல் இருந்த சோத்திரம், அழகா இந்த வார்த்தை போடப்பட்டிருக்கிறது. சோத்திரம், அந்த பலிபீடத்தின் மேல் இருந்த சோத்திரம் பலி பொருள்களையும், அந்த பலிபீடத்தின் மேல் இருந்த 12 கற்களையும், அந்த பலிபீடத்தின் மேல் இருந்த விறகுகளையும், அந்த பலிபீடத்தை சுற்றிலும் இருந்த மண்ணையும், அந்த பலிபீடத்தின் சுற்றில் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது என்று வேதத்தில் வாசிக்க முடியும். இந்த வார்த்தையை ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். உங்க வீட்டின் மேல் இருக்கிற சில சாபங்களை, உங்க வீட்டின் மேல் இருக்கிற சில பாவ கட்டுகளை, உங்க வீட்டின் மேல் இருக்கிற சில அசுத்த வல்லமைகளை, உங்க வீட்டின் மேல் இருக்கிற சில கடன் பிரச்சனைகளை, உங்க வாழ்க்கையின் மேல் இருக்கிற சில அந்தகார வல்லமைகளை இன்றைக்கு கர்த்தரிடத்திலிருந்து ஒரு அக்கினியை அனுப்பி எல்லாவற்றையும் எரித்து போடுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் பெற்றுக்கொள்வதற்கு ரெடியாக இருக்கிறீங்க? Praise God, amen. மனுஷனிடத்திலிருந்து புறப்பட்டு வரப்போவதல்ல, மற்றவர்களிடத்திலிருந்து புறப்பட்டு வரப்போவது அல்ல. இன்றைக்கு என் மேல் இருக்கிற எல்லா கட்டுகளையும், என் மேல் சத்துரு வைத்திருக்கிற எல்லா கிரியைகளையும், என் மேல் அவன் வைத்திருக்கிற எல்லா பாடுகளையும் எரித்து போடக்கூடிய ஒரு அக்கினி கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்டு வரப்போகிறது. இந்த சத்தத்தை கேட்கும் பொழுதே உங்க ஆவியிலே நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிங்க. ஆண்டவரே, கர்த்தரிடத்திலிருந்து ஒரு அக்கினி வருவதாக, உம்மிடத்திலிருந்து ஒரு அக்கினி புறப்பட்டு வந்து என் பிள்ளையின் மேல் இருக்கிற அத்தனை கட்டளைகளையும் எரித்து போடுவதாக, என் கணவன் மேல, என் மனைவியின் மேல, எஸ் லார்ட், என் பிசினஸ் மேல, என் கையின் பிரயாசத்தின் மேல எவைகளெல்லாம் அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறதோ, எவைகளெல்லாம் பாரத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதோ, அவைகள் எல்லாவற்றையும் நீர் உம்முடைய அக்கினியினால் எரித்து போடும் என்று ஜெபிக்கும் பொழுதே கர்த்தர் தம்முடைய அக்கினியை அனுப்ப போகிறார். எல்லாரும் கண்களை மூடி என்னோடு சேர்ந்து ஜெபிக்க ஆரம்பிங்க. Praise God, hallelujah. எனக்கு தெரியும், நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தரிடத்திலிருந்து ஒரு அக்கினி புறப்பட போகிறது. ஆண்டவரே, இந்த வார்த்தையின் கீழே என் ஜனங்களை ஒப்பு கொடுக்கிறேன். அவர்கள் மேலிருந்த எல்லா வல்லமைகளை கர்த்தர் இன்றைக்கு எரித்து போட்டபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். என் ஜனங்களை விடுதலையாக்கும், எங்கள் ஜனங்கள் விடுதலையாவார்களாக. யாரெல்லாம் உண்மையாய் தாகத்தோடு ஜெபிக்கிறார்களோ அவர்கள் ஜெபிக்க ஜெபிக்க அவர்கள் வீடாகிய பலிபீடத்தின் மேல, அவருடைய சரீரமாய் இருக்கிற பலிபீடத்தின் மேல, அவருடைய ஊழியங்களின் மேல இன்றைக்கு தேவனுடைய அக்கினி உம்மிடத்திலிருந்து புறப்பட்டு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சத்தத்தை ஜெபத்தை கேட்டு தேவன் பெரிய காரியங்களை செய்ய போகிறபடியினால் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, Amen, amen, amen. Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்க ஆரம்பியுங்கள். வானத்திலிருந்து அக்கினி புறப்பட்டு உங்க மேல இருக்கிற எல்லா வல்லமைகளை எரித்து போடும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று சொன்னால் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அநேகர் ஆசீர்வதிக்கப்படட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென். Praise the Lord. God bless you.